ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
நீலாமையால் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி.
பிறவியறுக்கும் பிரானே போற்றி.
வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி.
மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பொய்ச்சார் புறமூன்று மெய்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் மறுவார் புறமூன்று மெய்தாய் போற்றி.
மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
உருவாகி என்னை படைத்தாய் போற்றி.
உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி.
திருவாகி நின்ற திறமே போற்றி.
தேசம் பரவப்படுவாய் போற்றி.
கருவாகியோடு முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி.
வந்தெந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி.
ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி.
தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி.
தேவன் தேவனாய் ஆனாய் போற்றி.
காணத்தீயாடல் உகந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் ஊராகி நின்ற உலகே போற்றி.
ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி.
பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி.
பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
நீராவியான நிழலே போற்றி.
மேல்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி.
காராகி நின்ற முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி.
தேசம் பரவப்படுவாய்
ஓம் புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி.
பற்றி உலகை விடாதாய் போற்றி.
கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி.
பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி.
என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி.
மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் இமையாது உயிராது இருந்தாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
உமைபாகமாகத் தனைத்தாய் போற்றி.
மொழியேலான உருவா போற்றி.
அமையா அருணஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி.
ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி.
கமையாகி நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி.
நீல அகலம் உடையாய் போற்றி.
அடியும் முடியும் ஆனாய் போற்றி.
அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி.
கொடிய வன்கூற்றம் உதைத்தாய் போற்றி.
கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி.
கடிய உருமொடு மின்னே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி.
ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி.
என்னா இலங்கைக்கோன் தன்னை போற்றி.
ஏழார் வைத்து வந்த ஈசா போற்றி.
பன்னார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி.
பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் சௌந்தரநாயகி அம்மையுடன் அமர் சிவகிரீஸ்வர பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.